வணக்கம். திறனின் மேன்மை தீட்டும் குழந்தைகள். கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. திறனின் மேன்மை தீட்டும் குழந்தைகள். வண்ணங்கள் நிறைந்த உலகில் எண்ணங்கள் சிறகடிக்க, வண்ணங்கள் நிறைந்த உலகில் எண்ணங்கள் சிறகடிக்க, திறமையின் உச்சமும் திறனின் மேன்மையும் ஆற்றலும் செயற்திறனும் அதீத வளர்ச்சியாக, திறமையின் உச்சமும் திறனின் மேன்மையும் ஆற்றலும் செயற்திறனும் அதீத வளர்ச்சியாக, அற்புதமான திறமைசாலிகள் அவர்களே சிறப்பு குழந்தைகள். அற்புதமான திறமைசாலிகள் அவர்களே சிறப்பு குழந்தைகள். பாமுக ஆசானின் பள்ளியில் ஆசானின் அன்பிலும் அரவணைப்பிலும் பயிற்சியும் முயற்சியும் பலமாக்க, பாமுக ஆசானின் பள்ளியில் ஆசானின் அன்பிலும் அரவணைப்பிலும் பயிற்சியும் முயற்சியும் பலமாக்க, மொழித்திறன் இசைத்திறன் பேச்சுத்திறன் ஓவியம் கணிதமென திறனுகளும் மெருகேற, மொழித்திறன் இசைத்திறன் பேச்சுத்திறன் ஓவியம் கணிதமென திறனுகளும் மெருகேற, தொடராக சாதனைகளும் அரங்கேற அழகிய மலர்களும் ஜொலிக்கின்றனரே. தொடராக சாதனைகளும் அரங்கேற அழகிய மலர்களும் ஜொலிக்கின்றனரே. கவனம் சிதறலாம் பேசவும் தயங்கலாம், ஆனாலும் அவர்களின் உள்ளத்தில் அன்பான இதயம் துடிக்கும் எப்போதும். கவனம் சிதறலாம் பேசவும் தயங்கலாம், ஆனாலும் அவர்களின் உள்ளத்தில் அன்பான இதயம் துடிக்கும் எப்போதும். அவர்கள் மனதும் அற்புதமான கற்பனை உலகே, அவர்கள் மனதும் அற்புதமான கற்பனை உலகே. பொறுமை காட்டி புரிந்து கொண்டால் கைகளைப் பற்றி உலகைக் காட்டினால், பொறுமை காட்டி புரிந்து கொண்டால் கைகளைப் பற்றி உலகைக் காட்டினால், சிறப்பு வெற்றி பெறுவாரே சிறப்பு குழந்தைகளும், சிறப்பு வெற்றி பெறுவாரே சிறப்பு குழந்தைகளும். திறமைக்கு கரம் கொடுத்து சிறப்பு குழந்தைகளை அழகாக்குவோம். திறமைக்கு கரம் கொடுத்து சிறப்பு குழந்தைகளை அழகாக்குவோம். சிறப்பு குழந்தைகளை அழகாக்குவோம். நன்றி, வணக்கம்.